அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய அறிவு என்றால் என்ன என்பதை பற்றி கூறக்கூடிய விளக்கங்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஈமான் என்பதும் ஒரு மனிதனுடைய உள்ளேயே ஏற்கனவே அவனுக்கு பொதிக்க பொதிந்து வைக்கப்பட்டுள்ளதுதான். அவனது கல்வியிலே அவன் பிறப்பதற்கு முன்பு இருந்தே அவனுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய ஒன்றுதான் என்பதாக குறிப்பிட்டார்கள். அந்த வகையிலே அதை ஞாபகப்படுத்தக்கூடிய சமயத்தில் இரண்டு வகையாக மனிதர்கள் பிரிகிறார்கள். ஒன்று, அதை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் நல்லோர்கள் முஃமின்கள். அதை மறுப்பவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் குஃபார்கள், காஃபிர்கள் என்பதாக இரண்டு வகையாக பிரிப்பதை நாம் பார்த்தோம். இப்போது இதிலே ஏற்றுக்கொண்டவர்கள் முஃமின்கள் என்பதாக பார்க்கும்போது அவங்களுக்கு சில உதாரணங்களை சொன்னாங்கல்ல, அல்லஹும் யததக்கரூன், அவர்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டாமா என்பதாகவெல்லாம் திருமறை வசனங்களை கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த ததக்குர் ஞாபகப்படுத்துதல் என்பதாக பார்க்கக்கூடிய சமயத்துல இதுல இருந்தும் இரண்டு வகையான பார்வைகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு முஃமின் இரண்டு வகையாக சிந்தித்தல் இந்த பார்வையை எடுத்துக்கொள்ள முடியும். இது அரபியில சொல்லும்போது ஒன்று பசர் என்பதாக சொல்லலாம். இது பார்வைக்கு நேரடியாக பார்த்தால் தெரியக்கூடிய ஒன்று. இன்னொன்று அகப்பார்வை, பசீரத் என்பதாக அரபியில சொல்லுவாங்க. சாதாரணமாக பார்த்தால் பார்த்த நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறோம், படித்த உடனே சாதாரண பார்த்த உடனே புரியக்கூடிய கருத்து ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி அது இன்னும் கொஞ்சம் நல்லா யோசித்து யோசித்து பார்க்கிறோம், அதிலிருந்து வேற ஒரு கருத்து விளங்குது. அப்ப இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் மத்தியில நிறைய வித்தியாசம் இருக்குது. நார்மலாக மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு கருத்து நமக்கு விளங்குது. அதனுடைய உள்ளார்த்தமான கருத்து அதை மீண்டும் மீண்டும் வாசிக்க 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 அதுல இருந்து பல கருத்துக்கள் நம்முடைய மனங்களிலே தோன்றுது. இதே மாதிரிதான் ஒவ்வொருவருக்கும் இரண்டு விதமான பார்வைகள் இருக்கிறது. பசர் மேலோட்டமான பார்வை என்பதாக ஒண்ணு இருக்குது, பசீரத் அகப்பார்வை, நல்லா கவனித்து பார்க்கக்கூடிய அந்த பார்வை என்பதாக இரண்டு இரண்டு வகையான பார்வைகள் இருக்குது. இப்ப மனிதர்களை பத்தி அவங்க சொல்லும் போது நினைத்து பார்க்குதல் என்பதாக சொல்லும்போது மனிதர்கள்லேயே இரண்டு வகையாக பிரிச்சாங்க. ஒண்ணு நபிமார்கள் என்பதாக பிரிச்சாங்க. நபிமார்கள்னா எப்படிப்பட்டவங்க? அவங்களுக்கு இயற்கையிலேயே அந்த கல்வி உள்ளே இருக்க ரெண்டு மனிதர்களுக்கும் முன்னால் சொல்லப்பட்ட சம்பவங்கள்லாம் திருமறை வசனத்தை வரக்கூடிய அந்த இருக்கக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் முன்னால் உள்ள அந்த சம்பவங்கள் எல்லாமே இவருக்கு எல்லா மனிதர்களுக்கும் உள்ள இருக்கக்கூடியதுதான். ஆனா நபிமார்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விதங்கள் வேற, மற்ற மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய விதங்கள் வேற என்பதாக சொல்லி சொன்னாங்க. மற்ற மனிதர்களுக்கு எப்படி இருக்கும்? ஆள் மனதுல புதைந்து இருக்கும், அதை தேடி கண்டுபிடித்து எங்கோ காணா போன ஒரு பொருளை கண்டுபிடிப்பது போன்று தேடி கண்டுபிடிப்பதை போன்று இருக்கும். இந்த நபிமார்களுக்கு எப்படி இருக்கும்? அவர்களுக்கு அது இயற்கையிலேயே பொதிந்ததாக இருக்கும், அவங்களுக்கு அது தெரிஞ்சதாகத்தான் இருக்கும். அது சாதாரண வேறொரு விஷயங்களுக்காக கூட அவங்க எடுத்து சொல்லக்கூடியவங்க, எடுத்து ஒருத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க அந்த விஷயத்தை எடுத்து சொல்ற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு விஷயத்துக்கு நான் நன்றி சொல்லணும், அந்த நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லி சொல்றேன். அப்ப அல்லாஹ் ஏற்கனவே என்னுடைய நினைவுல இருக்கிறான், ஆனால் இந்த விஷயத்துல அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதிரி வேறொரு காரணங்களுக்காக அவங்க சொல்லக்கூடியதாக இருக்கும் என்பதாக நபிமார்களையும் மற்ற மனிதர்களையும் பிரிச்சு காட்டினாங்க. சரி, இப்ப இந்த நபிமார்களுக்குள்ள மேலோட்டமான பார்வை, நபிமார்களுக்கு உண்டான அகப்பார்வை என்பதாக இரண்டு வகையாக பிரியும். அதே மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு உண்டான மேலோட்டமான பார்வை, அதே மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு உண்டான கவனமான அகப்பார்வை என்பதாக பிரிக்கலாம். இப்ப இது மொத்தத்துல பார்க்கும்போது நான்கு வகையாக இதை நம்ம பிரிக்கலாம். அப்ப இதற்கு ஒரு உதாரணத்தை கொண்டு வராங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. இன்னைக்கு குர்ஆன்ல எல்லாருமே சாதாரணமா உள்ள புகுந்து அவங்கவுங்க அவங்களுக்கு தகுந்தாப்புல அதை மாத்தி அவங்களுடைய பார்வைகள்ல அதுக்குண்டான விளக்கங்களை சொல்லிட்டு போயிடுறாங்க. இது எந்த மாதிரி எது இதுக்கு உண்டான உதாரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு குருட்டு மனிதன் இருக்கிறான், மிசாலுஹு. இதற்குண்டான ஒரு உதாரணம் எப்படின்னு சொன்னா, மிசாலுல் அஅமா, ஒரு குருடன் இருக்கிறான். அந்த மனிதன் அல்லதி யதுகுலு தாரன் ஃபயஅசுரு ஃபீஹா பில் அவானில் மஸ்ஃபூஃபதி ஃபித்தாரி, அவன் ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறான். அந்த வீட்டுல அந்த பொருள்கள் எல்லாம், அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்கெல்லாம் சரியான முறையில அடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அவனுடைய கால் அதுல வந்து தடுமாறி கீழே விழுகிறான். அந்த பாத்திரங்கள்லாம் கலைஞ்சிருது. இப்ப கலைந்த உடனே என்ன சொல்றான், மாலி ஹாதிஹில் அவானி இன்ன லா துர்ஃபஉ மின தரீகி வ துரத்து இலா மவாலிஹா, என்ன இந்த ஜாமானங்கள்லாம் நடு வீட்லயே போட்டு வைக்கப்பட்டிருக்குது, இது ஒரு ஓரமா வைக்க கூடாதா, அதை அந்த இடத்துல வைக்காம இப்படி நடு இதுகளே வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த குருடன் பார்த்து கேட்கறான். யுகாலு லஹு, உடனே அந்த திருடனை பார்த்து சொல்லப்படுது, இன்ன ஹாஃபி மௌலிஹா, அந்த பாத்திரங்கள்லாம் அது அதனுடைய இடத்துல தான் இருக்குது. இன்னமல் ஹிலலு ஃபீ பஸரிக, இப்ப இந்த பா இந்த குறை அந்த தட்டி விட்டதுக்கு காரணம் என்னன்னா, இதற்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்கணும்னா அது உன்னுடைய பார்வையில தான் இருக்குது, அந்த அடுக்கப்பட்ட பொருள்களிலே இல்லை என்பதாக அந்த மனிதர்கிட்ட விளக்கம் சொல்லப்படுது. இதே மாதிரிதான் குர்ஆனிலேயும் லஅல்லஹும் யததக்கரூன், அவர்கள் இதை சிந்திக்க மாட்டார்களா என்பதாக கேட்கிறான் என்பதாக சொன்னோம்னா, அப்ப இந்த அவர்கள் அதை நினைத்து பார்க்க மாட்டார்களா என்பதுதான் அதனுடைய சரியான கருத்து. நாமளா சிந்திக்க மாட்டார்களா என்பதாகவோ அல்ல வேற ஒரு கருத்துக்களோ நாம கொடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, அப்ப அந்த மனிதன், அந்த குருட்டு மனிதன் அந்த தெரியாத ஒரு வீட்டுக்குள்ள போய் எப்படி கால் தடுக்கி கீழே விழுகிறானோ, அந்த சரியாக அடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாத்திரங்கள்ல கால் வச்சு கீழே விழுகிறானோ, அதே மாதிரி இந்த அகப்பார்வை இல்லாத இந்த மனிதன் குர்ஆனுக்குள்ள உள்ள பூந்து அதுல இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் தனக்கு தோதுவாக மாத்திக்கிறான். இதுதான் உண்மையில இப்ப உண்டான காலகட்டங்கள் நடக்குது. யார் யார் வேண்டுமானாலும் குர்ஆனை பத்தி ஒண்ணுமே தெரியாது, அதுல எப்படி நம்ம புழங்கணும்னு தெரியாது, அந்த குர்ஆனுக்கு எப்படி அதுல இருந்து விரிவு எடுக்கணும்னு தெரியாது. ஆனால் யார் வேணாலும் அந்த குர்ஆனுக்குள்ள உள்ள நுழைகிறாங்க. திருடன் அந்த குருடன் எப்படி அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே நுழைந்தானோ அதே மாதிரி இந்த அகப்பார்வை இல்லாத அந்த நுண்ணோக்கமான அந்த நுணுக்கமான அந்த பார்வை இல்லாத மனிதர்கள்லாம் குர்ஆனுக்குள்ள அகப்பார்வை நிறைந்த எல்லாவித அறிவுகளையும் தன் அகத்துக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த குர்ஆனிலே உள்ளே புகுந்து தனக்கு தோதுவான பல கருத்துக்களையும் மாற்றி சொல்லிக்கிறாங்க. இதுகளெல்லாம் அறிவுகள்ல சேராது. இப்படித்தான் குர்ஆன்ல பலவிதமான வசனங்கள் இருக்குது என்பதாக ஒவ்வொரு வசனமாக ஒவ்வொரு வசனமாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிடுறாங்க. அதற்கு முன்னதாக ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் சொன்னா அவனுக்கு இரண்டு வகையான பார்வைகள் இருக்குது என்பதாக சொல்லிட்டாங்க. ஒண்ணு மேலோட்டமான கண்ணுல இருக்கக்கூடிய இந்த பார்வைன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்னு கல்வில சிந்திக்கக்கூடிய ஒரு பொருளை பார்த்தனே சிந்திக்கக்கூடிய அறிவு. ஒண்ணு மேலோட்டமான பார்வை, இன்னொன்னு சிந்திக்கக்கூடிய அறிவு. இந்த அறிவையும் சிந்தித்து ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை கண்டு கொண்டால் அதையும் காணுதல் என்பதாக சொல்லலாம். கண்ணில் பார்த்து ஒரு பொருளை தெரிஞ்சுக்கிறோம், இதையும் பார்வை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் என்பதாக சொல்லலாம். அதே மாதிரி கல்வால உணர்ந்து சில விஷயங்களை அகப்பார்வை மூலமாக அறிந்து பார்த்துக்கிறோம், இதையும் பார்வை என்பதாக சொல்லலாம். இப்ப இந்த இரண்டு பார்வைக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்ப இந்த கண்ணுல குருடா ஒரு மனிதர் இருக்கிறாருன்னா அது கூட பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது. ஆனா அகப்பார்வை இல்லாத ஒரு மனிதன்னா அவன் தான் மிகப்பெரிய பாதிப்புக்குண்டானவன் என்பதாக சொல்றாங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. இதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்றாங்க. இது இது நப்சு கல் ஃபாரிசி. இந்த மன மனது ரீதியில கவனித்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையும் இருக்குல்ல, அது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா அந்த குதிரையை ஓட்டுபவனை போல. ஒரு குதிரை வாகனம் இருக்குதுன்னு சொன்னா அந்த வாகனத்தை ஓட்டக்கூடியவனை போல மனதுல இருக்கக்கூடிய அந்த அகப்பார்வை சிந்தித்தல் அந்த தன்மை தான் குதிரையை ஓட்டுபவனை போல. வல் பதனு கல் ஃபரசி. இந்த மேலோட்டமான அந்த உடல்ல இருக்கிற ஒரு பார்வை, இந்த உடல் பூர்வமான பார்வைங்கிறது நடந்து செல்லக்கூடிய குதிரையை போன்று. இப்ப அமல் ஃபாரிசி அலர்ரு மின் அமல் ஃபரசி. இந்த ஒட்ட அந்த இவன் பிரயாணித்து செல்லக்கூடிய அந்த குதிரைக்கு பார்வை இல்லை, ஆனா மேல இருக்கக்கூடிய அந்த அவனுக்கு ஓட்டக்கூடியவனுக்கு பார்வை இருந்தா அப்ப கூட ஒரு வகையில அதை சரி பண்ணி அந்த குதிரையை ஓட்டிடலாம். ஆனா குதிரைக்கு பார்வை இருக்குது, ஆனால் இந்த மனிதனுக்கு பார்வை இல்லைங்கிறது அதை விட மிக மோசமானது, அதை விட கெடுதியானது. ஆகையினால் இந்த குர்ஆனுடைய விஷயத்திலே கூட இது போன்று அகப்பார்வை உண்டான ஆயத்துக்களும் இருக்குது, மேலோட்டமான பார்வைகள் உண்டான ஆயத்துக்களும் இருக்குது. நம்முடைய சிந்தனைகளுக்கு அது படவில்லை என்பதற்காக, நாம சிந்தனைக்கு முடியவில்லை என்பதற்காக அதுல உள்ள விஷயங்களை நாம் குறை கூற முடியாது. அந்த வகையில தான் லஅல்லஹும் யததக்கரூன், அந்த மனிதர்கள் எல்லாம் அதை நினைத்து பார்க்க கூடாதா என்ற வசனங்கள் எல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி சூரத்து நஜ்மில அல்லாஹ் தஆலா பதினோராவது வசனத்துல சொல்றான், மா கதபல் ஃபுஆது மாரா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்களே அந்த கண்டதை எல்லாம் அவருடைய உள்ளம் வந்து மறுக்காது, பொய்ப்பிக்காது என்பதாக ஒரு திருமறை வசனம். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வ கதாலிக நுரி இப்ராஹிம மலகூத சமாவாதி வல் அர்லி, நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு இப்படித்தான் வானம் பூமிகளுடைய அரசாட்சிகளை எல்லாம் காட்டினோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப காட்டினோம் என்றால் அவங்களுடைய கண்ணுடைய பார்வைக்கு புலனாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம நினைக்க கூடாது. அவங்களுடைய அறிவுக்கு அதை கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்பதாக அதுக்கு அர்த்தம் எடுக்கணும். சூரத்துல அன்ஆம்ல எழுபத்தஞ்சாவது வசனத்துல இந்த வசனம் வருது. இதற்கு நேர் மாற்றமாக இப்ப இரண்டு வகையான பார்வையை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். இதற்கு நேர் மாற்றமாக குருட்டுத்தன்மை என்பதாக அல்லாஹ் தஆலா சில வசனங்கள்ல உபயோகப்படுத்துவான். ஃபஇன்னஹா லா தஅமல் அப்சார் வலாக்கின் தஅமல் குலூபுல் லத்தீ ஃபி சுதூர். சூரத்துல் ஹஜ்ஜில நாற்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களுடைய கண்கள் குருடாகவில்லை, கண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அவருடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய, அவருடைய நெஞ்சங்களிலே இருக்கக்கூடிய அந்த உள்ளங்கள் குருடாகி விட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்லுவான். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சூரத்துல் இஸ்ராயில எழுபத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லுவான், வமன் கான ஃபீ ஹாதிஹி அஅமா ஃபஹுவ ஃபில் ஆகிரதி அஅமா வ அலல்லு சபீலா. யார் இம்மையிலே கண் குருடானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலேயும் கண் குருடானவர்கள் தான், பாதையிலே வழிகேடானவர்கள் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இதற்கெல்லாம் நாம வெளிப்படையான அந்த கண் குருட நினைக்க கூடாது. அதாவது உலகத்துல ஒரு மனிதர் கண் குருடாக இருந்துட்டார்னா நாளை மறுமையிலேயும் அவர் கண் குருடாக தான் இருப்பார் என்பதாக மேலோட்டமான அர்த்தத்தை எடுக்க முடியாது. இந்த காலத்திலே, இப்போது வாழும் காலத்திலே ஒரு மனிதர் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளவில்லை, நேரான பாதைகளை அறிந்து கொள்ளவில்லை, அல்லாஹ்வை மனக்கண்ணால் பார்க்கவில்லை என்பதாக இருந்தா அவருடைய முடிவு எப்படி இருக்கும்? நாளை மறுமையிலேயும் அந்த ஹதீஸ்ல எல்லாம் வருது இல்ல, அல்லாஹ்வை காண்பார்கள், அல்லாஹ்வுடைய தரிசனத்தை பெறுவார்கள் என்பதாக எல்லாம் வருது அல்லவா? அந்த நேரத்திலையும் அல்லாஹ்வை அவர்கள் காண முடியாது. அப்போது நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வை ஒரு மனிதன் காண வேண்டும் என்றால் இந்த உலகத்திலேயே அவர் அல்லாஹ்வை கண்டிருக்க வேண்டும். இந்த உலகத்துல ஒருத்தர் குருடராக இருந்தால் அவர் நாளை மறுமையிலும் குருடராகத்தான் இருப்பார். அல்லாஹ்வுடைய திருக்காட்சி அவருக்கு கிடைக்காது. வ அலல்லு சபீலா, அவர் பாதையிலே மிக வழிகேடராகத்தான் இருப்பார் என்பதாகவெல்லாம் திருமறை வசனங்கள்ல இருக்குது. இப்படி பல வசனங்கள் இருக்குது. இந்த வசனங்களுக்கெல்லாம் நாம் மேலோட்டமாக உண்டான அர்த்தங்களை மட்டும் வச்சோம்னா, இந்த அகப்பார்வையை கொண்டு நாம் இதை நம்ம பார்க்கலன்னு சொன்னா, இந்த ஷரியத் ரீதியான அந்த கல்விகளை வச்சு நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பல விஷயங்களை, பல ஆயத்துக்களை நம்ம புரிந்து கொள்ளவே முடியாது. பல ஆயத்துக்கள் பொய்யான ஆயத்துக்களாக நாம் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அதனால ஒவ்வொரு திருமறை வசனத்திற்கும் வெளிரங்கமான கருத்து என்பதாகவும் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி மறைமுகமான பாத்தினியத்தான கருத்து என்பதாகவும் இருக்குது. எப்படி மனிதர்களுக்கு வெளிரங்கமான பார்வை என்பதாகவும் அகப்பார்வை என்பதாகவும் இருக்கிறதோ, நபிமார்களுக்கு வெளிரங்கமான பார்வை என்பதாகவும் அகப்பார்வை என்பதாகவும் ஒன்று இருக்கிறதோ, அதே மாதிரி திருமறை வசனங்களுக்கும் வெளிரங்கமான கருத்து என்பதாகவும் இருக்குது, மறைமுகமான கருத்துக்கள் என்பதாகவும் இருக்குது. இதையெல்லாம் ஒரு மனிதர் தெரிஞ்சு கொள்ளலைன்னா, இப்படி பாத்தினியத்தான கருத்துக்கள் எல்லாம் அதுக்கு இருக்குது என்பதாக ஒரு மனிதர் விளங்கி கொள்ளலைன்னா கொள்ளலைன்னா அவர் தீனில வந்து அதனை தோள்களை மட்டும்தான் பார்ப்பார். வெறுமனே தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜுன்னு சொல்லி வெளிரங்கமான அமல்களோடவே அவருடைய பாதைகள் முடிந்துவிடும். அதனுடைய சாராம்சம் என்ன, எதற்காக அதுல இது உள்ளே இருக்கக்கூடிய பருப்புல இருக்கக்கூடிய அதனுடைய விதைகள் என்ன, அது எதற்காக உருவாக்கப்பட்டது என்ற சாரங்களை உண்மையான அறிவுகள் கொண்டு அவர்கள் விளங்க முடியாது. இவைகளை எல்லாம் விளங்குவதுதான் உண்மையான அறிவு என்பதாக அறிவுக்கு உண்டான விளக்கங்களை கூறி முடிக்கிறார்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. சரி, இப்ப மனிதர்களுக்கு மத்தியில அறிவுகள்ல ஏற்றத்தாழ்வு ஏற்படுது. இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் அதை அடுத்த பகுதிகளை விளக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை அதை பற்றி நாம் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.